கண் பார்வை சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா இந்த சங்குப்பூ செடியோட இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலைக்கண் நோய் பாதிப்பு, கிளௌக்கமா, கண் புரை, ரொம்ப ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா கண் அழுத்த நோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணி மாஸ்குலார் டீஜெனரேஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். அதாவது வயசாக ஆக கண் பார்வை மங்கி போகுது இல்லையா, அதை சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி கண் பார்வை திறனை நல்லா கூர்மையடைய செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா சங்கு பூக்கள்லையும் அதிகமாக இருக்குது. சங்குப்பூ செடியோட இலைகள்லையும் பார்த்தீங்கன்னா கண் பார்வை திறனை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் கிடையாது, எலும்புகளையும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். எந்த அளவுக்குன்னா ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் அந்த வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த தேநீரில் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணமும் இதில் அதிகமாக இருக்குது. தசை பிடிப்பு இருக்குது அப்படின்னா அதையும் சரி பண்ணும். மொத்தத்தில் எலும்பு வலியாக இருந்தாலும் சரி, இல்லை தசை பிடிப்பாக இருந்தாலும் சரி, உடல் வலியை சீக்கிரமே இயற்கையாகவே கம்மி பண்ணுறதுக்கு இந்த சங்குப்பூ செடியோட இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். வணக்கம், நான் Dr.Mythili. சங்கு பூக்கள் இருக்கு இல்லையா, நீல நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கு பூக்களை தண்ணியில் கொதிக்க வைத்து சங்கு பூ தேநீர் மாதிரி தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வர்றதால ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். இதை பற்றி ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி நிகழ்ச்சியில் இந்த சங்கு பூக்கள் இருக்கு இல்லையா, பூக்களில் இருக்கக்கூடிய அத்தனை ஊட்டச்சத்துக்களும் அதே அதுக்கு இணையான அத்தனை ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய சங்கு பூ செடியோட இலைகள், இந்த இலை தேநீர் எப்படி தயார் பண்ணலாம், இந்த இலைகளில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, இந்த சங்குப்பூ இலை தேநீர் எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணுன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல சங்குப்பூ இலை இருக்கு இல்லையா, இந்த இலை பார்த்தீங்கன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணுறதால இல்லை ஏதோ ஒரு சில காரணங்களால் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். சிறுநீர் சொட்டு சொட்டாக போவாங்க, ட்ராப் ட்ராப்பாக சிறுநீர் போகிறது. ரொம்ப குறிப்பாக யூரின் பாஸ் அவுட் பண்ணும்போது பேர்னிங் சென்சேஷன், எரிச்சல் அதிகமாக இருக்கும் இல்லையா, இது மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த இலை தேநீர் தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரம் எடுத்தீங்க அப்படின்னாலே யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக குடல் புழுக்கள் சேரக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா இந்த இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். குடல் புழுக்கள் இருக்குது அப்படின்னா அது எந்த வகை புழுவாக இருந்தாலும் சரி, கொக்கி புழு, நாடா புழுன்னு எந்த வகை புழுவாக இருந்தாலும் அதை இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யக்கூடிய தன்மையும் இந்த சங்குப்பூ இலை தேநீரில் பார்த்தா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். நம்ம கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கும் இந்த இலை தேநீர் அப்படின்றது. இதனால் ரொம்ப குறிப்பாக நம்ம ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கு இந்த சங்குப்பூ இலை தேநீர் தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம். நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது, உங்கள் fasting post prandial sugar level அதிகமாக இருக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு தொண்ணூறு நாட்கள் கூட இந்த இலை தேநீர் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே படிப்படியாக உங்கள் ரத்த சர்க்கரை அளவு இயற்கையாகவே கம்மியாகிறது நாளடைவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதோ டயட் ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை டீடாக்ஸ் ட்ரிங்க் இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த சங்குப்பூ இலை தேநீரையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இயற்கையாகவே உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு இந்த இலை தேநீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். எந்த வகை புற்றுநோயுமே வளரக்கூடிய வாய்ப்பை இதை கம்மி பண்ணும். எப்படின்னா நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ரேடிக்கல்ஸையும் பார்த்தீங்கன்னா இந்த இலை தேநீரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எதிர்த்து போராடும். இதனால் எந்த ஒரு கேன்சர் செல்லோட க்ரோத்துமே நம்ம உடம்புல ஏ வளரக்கூடிய வாய்ப்பையை பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக கல்லீரல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, இந்த சங்குப்பூ இலை தேநீர் அப்படின்றது சருமத்தை நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்பட வைக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தா ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு, ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக சப்புலாக ரொம்பவே ஸ்கின் பிரைட்டனிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ சங்கு பூ தேநீர் இருக்கு இல்லையா, இந்த ப்ளூ டீ குடித்தா ஸ்கின் பிரைட்டனிங்க்கும் ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் இல்லையா. அதே மாதிரி இந்த இலை தேநீரும் பார்த்தா ஸ்கின் நல்லா பிரகாசமாக நல்லா முகப்பொலிவு அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இலை தேநீர் அப்படின்றது தலைமுடி உதிர்வு அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல மூணு முக்கியமான உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இதயம் உறுப்பு. இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் கொண்டு போய் சேர்த்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புல அதிகமாகாமல் பார்த்துக்கும். இதனால் கெட்ட கொழுப்பு ரத்த குழாய் உள்ளே படியக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி ரத்த குழாய் உள்ளே இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறது மூலமாக மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதே மாதிரி கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட ஃபேட்டி லிவர், லிவர் சிர்ஹோசிஸ், ரொம்ப குறிப்பாக மஞ்சள் காமாலை நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணி கல்லீரல் உறுப்பையை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அதே மாதிரி மூளை உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் கொண்டு போய் சேர்க்கும். இதனால் பார்த்தா மூளை உறுப்பும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்படும். ரொம்ப குறிப்பாக ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். இந்த இலை தேநீர் அடிக்கடி எடுத்துகிட்டே வரவங்களுக்கெல்லாம் பிற்காலத்தில் ஞாபக மறதி நோய்களான அல்சீமர், டிமென்ஷியாலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த சங்குப்பூ இலை தேநீர் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக மன அழுத்தம் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலும் அதையும் சீக்கிரமே இயற்கையாகவே கம்மி பண்ணி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம், மன அழுத்தத்தை கம்மி பண்ணி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். தூக்கமின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே இயற்கையாகவே வெளிவர முடியும். ஒரு சிலருக்கு பார்த்தா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்காது இல்லையா? இந்த இலை தேநீர் தொடர்ச்சியாக ஒரு முப்பது நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கிறதோட மட்டும் கிடையாது, ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து இயற்கையாகவே வெளிவரத்துக்கு இந்த சங்குப்பூ இலை தேநீர் அப்படின்றதும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த சங்குப்பூ செடியோட இலை தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த சங்குப்பூ செடி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா ரெண்டு இலைகள் எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு சங்கு பூக்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு இலை ரெண்டு பூக்கள் எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து அறுபது மில்லி வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். அறுபது மில்லி வந்ததும் வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இது இருக்கும்போதே ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. வெள்ளை சர்க்கரை இதில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டாம். இந்த தேநீரை காலையில் முடிஞ்ச அளவு காலை நேரம் எடுத்துக்கலாம். காலை முதல் உணவாக கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பதினோரு மணி அளவில், அப்படியும் இல்லைன்னா ஈவினிங் ஒரு நாலு நாலரை மணி டைமுக்கு டீ காஃபிக்கு பதிலாக இந்த தேநீர் எடுத்துக்கலாம். ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு இருந்து இந்த தேநீர் எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் வெள்ளை சர்க்கரை மட்டும் கிடையாது, இயற்கையான முறையில் கூட நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கருப்பட்டி இல்லை பனங்கற்கண்டு கூட எதுவுமே சேர்க்காம இந்த தேநீர் அப்படியே குடிக்கிறீங்க அப்படின்னா தான் உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த தேநீர் தொடர்ச்சியாக ஒரு தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய் பாதிப்பு இருந்து உங்கள் ஃபாஸ்டிங் இல்லை போஸ்ட் பிராண்டியல் சுகர் லெவல் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க, இப்போ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது இல்லை குடல் புழுக்கள் சேராமல் தடுக்கணும், இந்த மாதிரியான ஹெல்த் கான்ஷியஸில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து நாட்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை ஜென்ரலாக உடல் நல ஆரோக்கியம் கருதி இதை எடுக்கிறீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை இதை எடுத்துகிட்டே வரீங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். இந்த தேநீர் வெது வெதுப்பான சூட்டில் காலை நேரத்தில் குடிக்கிறீங்க, முதல் உணவாக எடுத்தீங்க அப்படின்னா இதோட பெனிஃபிட் அப்படின்றது உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பதினோரு மணி டைமில் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் குடிச்சிடலாம். Thank you.